seeman மீது அவதூறு பரப்ப 80 லட்சம் பேரம். இது குறித்து தான் இந்த தலைப்பில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். அண்ணன் seeman அவர்களோடு ஏதாவது ஒரு இளம்பெண் இருப்பது போல சித்தரிப்பதோ இல்லை சின்ன காணொலி காட்சிகளோ ஏதாவது ஒரு கிளிப்பிங்கை உருவாக்கி விட்டோம் என்றால் அதை பயன்படுத்தி அவர் பெயரை இழிவுபடுத்துவதற்காகவும் இன்னும் அவரை அரசியலில் இருந்து அனைவரும் வெறுப்பதற்கு ஏதுவாக ஏதாவது செயலை செய்து அவரை ஒதுக்க நினைக்க மிக கீழ்த்தரமாக இறங்கி இருக்கிறது சில கும்பல்கள். யார் இதை செய்திருப்பார்கள் அப்படிங்கிறத ஒரு பெண்மணி ரொம்ப தெளிவாக சொல்லலாலும் ஒரு நபரை குறிப்பிட்டு அவங்கள சொல்லிட்டு இருக்காங்க. seeman சார் அவர்களை வேண்டுமென்றே அவர் ஏதோ ஒரு இளம் பெண்களோட இருப்பது போல இது ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னா 80 லட்சம் ரூபாய் வரைக்கும் உடனே நமக்கு தருவாங்கங்கிற மாதிரி இப்படியெல்லாம் பேசியிருக்காங்கிறத வெளிப்படையாக செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒரு பெண் கூறுறாங்க அப்படின்னா அவர்கள் ஒன்றும் வேண்டுமென்று, அதுவும் இல்லாமல் சீமானுக்கு தெரிந்து முன்ன பின்ன அந்த அவர்களை நாம் பார்த்ததே கிடையாது. ஆனாலும் இப்படி ஒரு விஷயத்தை மறைமுகமாக இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக விஜயலட்சுமிக்கு அந்த ஒரு கேஸை கொண்டு வருவதற்கு பின்னால் செயல்படுவதும் இது போன்ற ஒரு வேலைதாங்கிறத அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. அண்ட் இந்த விடயத்தின் மூலமாக மட்டும் இல்லை, ஏற்கனவே நமக்கு தெரியும் இது இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல தான் செய்கிறாங்கன்னு. ஆனால் வெளிப்படையாக நமக்கு பேசுவதற்கு ஆதாரமாக யாராவது கூறுவதற்கோ ஏதும் இல்லாத நேரத்தில் வெளிப்படையாக இந்த பெண்மணி அவங்க கூறியிருக்காங்க. இந்த விடயம்தான் தற்போது இணையத்தில் அதிகமாக வைரலாக்கப்பட்ட செய்தியாக இருக்கிறது. seeman அவர்களை இழிவுபடுத்துவதற்கு அவருடைய அரசியல் ரீதியாக ஏதாவது எதிர்த்து பேசினால் அல்லது அவர் பேசும்போது சிலது வாய் தவறி இல்லை முன்பின் மாற்றி சொல்வது அப்படிங்கிறது நடந்தால் எவ்வளவோ கேளிக்கை பண்ணுறீங்களா, அது பத்தாதா? அது சம்மந்தமாக ஒரு பிரச்சனை நீங்கள் கிரியேட் பண்ணீங்கன்னா அதற்கு பதிலளிக்க எப்பொழுதும் seeman மட்டுமல்ல அவரது தம்பி தங்கைகளும் காத்திருக்காங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் இந்த தலைவர் தவறான தலைவர்னு ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னா இதை யார் செய்வார்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்னு இல்லை, உங்களுக்கு தெரியும். ஏன்னா தொடர்ச்சியாக தமிழர்களை அனைவரையுமே இழிவுபடுத்துவது, அந்த தலைவர்களை உதாசீனப்படுத்துவதை செய்து தான் ஒரு கும்பல் வயிற்றை வளர்த்து திரிகிறது. அவர்களுடைய அந்த போலி முகத்திரை கிழித்து எறியப்பட்டது இந்த ஒரு சம்பவத்தின் மூலமா அப்படிங்கிறத பதிவு செய்கிறோம். இது போல எக்கச்சக்க விடயங்கள் இருக்கு. தேர்தல் வரும் முன்னே அத்தனையும் வெளிவந்து கொட்டும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க அந்த காணொலியை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய பதில்களை பின்னூட்டத்தில் பதிவிடுங்க. ஒருவேளை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்கை ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த பெண்மணி கூறுற அந்த வார்த்தைகளை கேளுங்க. அதை கேட்டுட்டு உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிடுங்க.